வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனிக்கிழமை, கிருஷ்ணபட்ச நவமி அன்று சனி வக்கரச்சனியாக பயிற்சியாக போகிறார். இந்த வக்கரச்சனி நடக்கும் பொழுது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வக்கரச்சனி மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. கோச்சார சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரோ அந்த சனிக்கு ஐந்தாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். நூற்றி நாற்பது நாட்களுக்கு சனி வக்ரமாக இருப்பார். அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது சூரியனுடைய கதிர்வீச்சை விட்டு சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால தனித்துவமாக சனி செயல்படுவார். அப்போ சனியோட இயல்பான குணங்கள் என்னென்ன இருக்குதோ அதுக்கு மாறுபாடான குணத்தோடு சனி இயங்குறதுனால தான் வக்கரச்சனி காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு சொல்லி பன்னெண்டு ராசிக்காரங்களும் எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமோ நடக்கலை அப்படின்னா இந்த வக்கரச்சனியினால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு சம்பவங்களை நம்ம சுட்டி காட்டுறதுக்கு தான் தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணான்னு பார்க்குறோம். அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் சனியாக இருந்தால் மட்டுமே இந்த வக்கரச்சனி காலகட்டத்தில் ஏற்றத்தையோ இறக்கத்தையோ ஒருத்தர் கணிக்க முடியுமே தவிர உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூச்சாரமோ நடக்கலை அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. பயப்பட தேவையே இல்லை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போயிடலாம். இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணம் நடக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. சனி வக்கரமாகும் பொழுது என்ன பலனை கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வக்கரச்சனினா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வக்கரச்சனினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வக்கரச்சனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார்னு கண்டுபிடிக்க முடியுங்க. உதாரணமாக சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள்னால எல்லா கிரகங்களும் சூரியனோட கதிர்வீச்சுக்களை வாங்கி பிரதிபலிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது சூரியனுக்கு அருகாமையிலே புதன், புதனுக்கு அருகாமையில சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில பூமி, பூமிக்கு அருகாமையில செவ்வாய், செவ்வாய்க்கு அருகாமையில குரு, குருவுக்கு அருகாமையில சனி அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை விட்டு ரொம்ப தூரம் விலகி சுற்றக்கூடிய ஒரே கிரகம் சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறதுனால இவர் சுற்றுப்பாதையை முடிக்கிறதுக்கு, சூரியனை சுற்றி வர்றதுக்கு முப்பது ஆண்டுகள் கண்டிப்பாக ஆகும்.
ஆனால் பூமிக்கு அவ்வளோ வருடம் எடுத்துக்காது. சனிங்கிற கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் எடுத்துக்குதுன்னா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருடம் மட்டுமே எடுத்துக்கும். பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கனால பூமி இங்கே இருக்கும் பொழுது சனி நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி, பக்கத்தில் அருகாமையில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பூமியை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக சூரியனோட நீள்வட்ட பாதையை கடந்து போயிட்டு இருக்கும் பொழுது முன்னோக்கி நகர நகர பூமிக்கு பின்னாடி சனி இருக்கிற மாதிரி, குரு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இந்த காலகட்டத்தை தான் வக்கர காலம்னு சொல்கிறோம். அந்த வக்கர காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலம். இந்த நூற்றி நாற்பது நாட்களுக்கு சனி வக்ரமாக தான் இருக்கும். அப்போது பூமி முன்னோக்கி நகரும் பொழுது நம்மளோட பார்வைக்கு தான் பின்னோக்கி சனியோ குருவோ நகர மாதிரி தெரியுமே தவிர எந்த காலத்துலேயுமே குருவோ சனியோ செவ்வாயோ வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் பின்னோக்கி நகராது. உதாரணமாக சூரியன் மிகப்பெரிய மரமாக கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த மரத்தில் பக்கத்துலேயே ஒரு கயிறு, ரெண்டு அடி ஒரு கயிறில் ஒரு ஆட்டுக்குட்டி கட்டி போட்டிருக்கீங்கன்னா அது சீக்கிரம் சீக்கிரம் அந்த மரத்தை சுற்றி வந்துடும். ஆனால் அந்த மரத்திலிருந்து ஒரு நூறு அடி தூரம் தள்ளி ஒரு எருமாட்டை கட்டி போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த எருமாடை சுற்றி வர்றதுக்கான காலங்கிறது ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆட்டுக்குட்டி அந்த மரத்தை சுற்றி வரக்கூடிய அதே நேரத்துக்குள்ளே இந்த எருமை மாடுங்கிறது கொஞ்சம் தூரம் தான் நகர்ந்துருக்கும். அதுபோல் சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு பன்னெண்டு டிகிரி தான் சனி நகர்ந்திருக்கும். முந்நூற்றறுபது டிகிரியை பூமி சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு வருடத்துக்குள்ளே பன்னெண்டு டிகிரிக்குள்ளே தான் சனி நகர்ந்திருப்பார். ஆட்டுக்குட்டி இங்கிருந்து மரத்தை தாண்டி முன்னோக்கி போகும் பொழுது எருமை மாடை ஜெயிச்சதாக கற்பனை பண்ணிக்கும். அதே மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி முன்னோக்கி வரும் பொழுது இந்த எருமை மாடு தனக்கு முன்னாடி வேகமாக போயிட்டு இருக்க மாதிரி தெரியும். உண்மையாலுமே சூரியனை பூமி சுற்றி வரும் பொழுது பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லா கிரகங்களும் பின்னோக்கி இருக்க மாதிரி தெரியும். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் நிற்கிது, ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுன்னா கூட ஏத்தாப்புல இருக்க ட்ரெயின் கிராஸ் ஆகிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா? அதே போல் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்து பயணிக்கும் பொழுது கிரகங்கள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி தெரியுமே தவிர எந்த கிரகமும் பின்னோக்கி நகராது. அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட கதிர்வீச்சுக்கு அப்பால் இருக்கிறனால தனித்துவமாக செயல்படும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பலன்கள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வக்கரச்சனிங்கிற காலம் சனிக்கு ஐந்தாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தால் தானே வக்கரச்சனின்னு சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் ஜாதகங்களை கணிச்சு பார்த்துட்ருக்குறோம். இது சூரிய மைய கோட்பாடு. அப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரே டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்ம சூரியனும் பூமியும் மாற்றி போட்டுவிட்டோம். அப்போ இந்த பூமின்னு சொல்கிறது எல்லாமே சூரியன்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் நம்ம பார்க்கறதுனால சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட தூரம் ஒன்றா இருக்கிறனால நம்ம ரெண்டையும் மாற்றி வச்சு பார்க்குறோம், ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆனால் விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் எங்கே வேறுபடுதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம சூரியன் அடிப்படையாக வச்சு பார்க்கல. இந்த சூரியனை தூக்கி இங்கே போட்டு, இங்கே இருக்கக்கூடிய பூமி தூக்கி அங்கே போட்டு பூமி மைய கோட்பாட்டை அடிப்படையாக வச்சு பார்க்குறோம். ஆனால் சூரிய மைய கோட்பாட்டுக்கும் பூமி மைய கோட்பாட்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இடைப்பட்ட தூரங்கிறது ஒரே தூரம் தான். நம்ம கணித சமன்பாடு ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் பூமின்னு சொல்கிற அத்தனை விஷயம் சூரியன் புரிஞ்சுக்குங்க, சூரியன் சொல்கிற அத்தனை விஷயம் பூமின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணிதம்ங்கிறது ஈஸியாக உங்களுக்குள்ள போயிடும். அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் ஒவ்வொரு டிகிரியும் நகருது நகருது நகருதுன்னு சொல்கிற அத்தனை விஷயமே பூமி தான் நகர்ந்துட்டுருக்கு. அப்போ உண்மையாலுமே கோச்சாரத்தில் சனிக்கு ஐந்தாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலங்கிறது பூமி தான் விலகி செல்லக்கூடிய காலம். அப்போ சனியை விட்டு பூமி ரொம்ப விலகி போகும் பொழுது சனியுடைய கதிர்வீச்சு பூர்ணத்துவமாக அந்த பூமிக்கு கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். இந்த நூற்றி நாற்பது நாட்களுக்கு சனியுடைய தாக்கம் வக்கரமாகி பூமிக்கு கிடைக்கிறதுனால எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. மகர ராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி நூற்றி நாற்பது நாட்கள் நடக்க போகுது. உங்கள் ராசியோட அதிபதி சனியாக இருக்கிறதுனால அந்த சனி வக்கரத்தில் இருக்கும் போது எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. உங்கள் ராசிக்கே அதிபதியாக சனியாக இருந்தாலும் கூட சனி ஆட்சியாகவோ உச்சமாகவோ உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த கெடுப்பார். தன்னோட மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்தையும் கெடுப்பார். பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். கடந்த ஒரு வருடமாக சனி அங்கே தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். அங்கிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையினால் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய பத்தாம் பார்வையினால் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக ஆட்சியாக இருக்கும் பொழுது எந்தெந்த இடத்த பார்க்கிறாரோ அத்தனை இடத்தையும் சர்வநாசம் ஏற்படுத்துவார். அப்போ சனி இரண்டாம் இடத்துல இருக்கிறார்னாவே இரண்டாம் இடம்தான் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுறது, சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் போகிறது, அடுத்தவங்கள்ட்ட கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கின இடத்துல கொடுக்க முடியாமல் இருக்கிறது, வாக்கு நாணயம் தவறுறது, இது மாதிரி நிறையா சங்கடமான விஷயத்த சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் சங்கடத்துக்கு உள்ளாக்கி இருப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த மனிதர்களுக்காக பணத்தை வாங்கி கொடுத்துட்டு கடன் கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க.
அதேமாதிரி குடும்பத்துக்குள்ளே அந்நிய மனிதர்களால் வாக்குவாதமோ பிரச்சனையோ குடும்பத்தில் கலகங்களோ ஏற்பட்டு சில காலம் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் இருந்தால் பொருளாதார முடக்கடி ஏற்படும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது, குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்படும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்புங்கிற விஷயம் நான்காம் இடமா இருக்கிறனால மதிப்பெண் குறையிறதுக்கு விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு கண்டிப்பாக மதிப்பெண் குறையும். அப்போ கடந்த ஒரு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு கூடிய சனி குடும்பத்தையும் கெடுப்பார், வாக்குஸ்தானத்துக்கு கெடுப்பார், நான்காம் இடம் கல்வி ஒழுக்கத்துக்கு கெடுப்பார். தாய் ஸ்தானமாக இருக்கிறனால தாயாருக்கு உடல் ரீதியான உபாதைகளுக்காக மருத்துவ செலவு கண்டிப்பாக வைப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கும்போது தன்னுடைய ஏழாவது பார்வையினால் எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது எட்டாம் இடம் தான் அசுபஸ்தானம். விபத்து, கண்டம், விபரீத மரணம், அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கடந்த ஒரு வருடத்தில் இது மாதிரி பல சங்கடத்தை மகர ராசி அன்பர்கள் நிறையா பேர் அனுபவிச்சிருப்பீங்க. சனி தன்னோட பத்தாம் பார்வையினால பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானத்தை பார்க்கறதுனால மூத்த சகோதரருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுறது, சொத்து தகராறு ஏற்படுறது, அதனால் வழக்கு மன்றங்கள் நாடுறது, இது மாதிரி பல சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு சிலர் மட்டும் தள்ளப்பட்டிருப்பீங்க. சனி லாபஸ்தானத்தில் பார்க்கிறார், தனஸ்தானத்தில் இருக்கிறார். சனி ஒரு சேர தனலாபத்தை தொடர்பு கொள்றதுனால பணம் சார்ந்த பொருளாதார விஷயத்தில் மிகப்பெரிய அடி செய்யக்கூடிய தொழில் ஏற்படும். யாருக்காவது ஜாமீன் போட்டிருந்தீங்கன்னா பணத்தை அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. நண்பர்களுக்கு உதவிக்காக கோர்ட்டோ கேஸ் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பேரும் கெட்ட பேராக மாறும். அப்போ ஏதோ ரூபத்தில் தனலாபத்தை சனி தொடர்பு கொள்ளும்போது பணம் சார்ந்த முடக்கடி கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். இதெல்லாம் கடந்த ஒரு வருடமாக இந்த சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு மாறா வக்கரகதியில் நல்ல பலனே கொடுக்குங்கிற அமைப்பு இருக்கிறனால இரண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கும் பொழுது பணம் சார்ந்த விஷயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும், குழந்தைகளால் நிம்மதி கிடைக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது நாட்களுக்கு பூமிக்கு பின்னோக்கி சனி நகர்ற மாதிரி தெரியறதுனால, பூமி முன்னோக்கி போகிறதுனால உங்களுக்கு சனியோட கதிர்வீச்சு அதீதமான முறையில் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகிறதில்ல. அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி எந்த ரூபத்திலையும் கெடுபலன் தரமாட்டார். இயல்புக்கு மாறா நல்ல பலனே கொடுப்பாருங்கிற அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்தா வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிக மேன்மையாக நல்ல பலன் கண்டிப்பாக மிகுதியாக நடக்கும். அவயோக தசை நடந்துட்டு இருந்தா கூட உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையை பொறுத்த வரைக்கும் சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சுச்சமாக இருந்தால் மட்டும் ஒரு சிலருக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில், அதாவது பணத்தை அதிர்ஷ்டங்கிற பேரில் அடுத்தவங்க நம்பி ஏமாறக்கூடிய காலமாக இருக்கிறனால ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேம் இது மாதிரி விஷயத்தில் பணத்தை தொலைப்பீங்க. அதனால் நூற்றி நாற்பது நாட்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா மற்ற எந்த ரூபத்திலையும் பிரச்சனைங்கிறது வராது. சனி இரண்டாம் இடத்துல இருந்தாருனாவே குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும், குதூகலமான வாழ்க்கை அமையும். அதேமாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க, கொடுத்த இடத்துல நாணயமாக பணத்தை கட்டுவீங்க.
வாங்கின இடத்துல பணத்தை கட்டுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வராத பணம் நின்றுட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வரும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் வக்கரகதியில் இருக்கும்போது நான்காம் இடத்தை பார்க்கும்போது குழந்தைகள் நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கு நல்ல முறையில் படிப்பாங்க, விளையாட்டுத்துறையில் சாதிப்பாங்க. குழந்தைகளால் தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போது. நான்காம் இடம் தான் நிலபலஸ்தானம், வாகனஸ்தானமாக இருக்கிறனால நிலபலங்கள் வாங்கலாம், வீடுகள் வாங்கலாம், மனை வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். ஏதோ ரூபத்தில் சுப விரயம் சுப செலவு பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. சனி வக்கரகதியிலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், வெளிநாடு போகக்கூடிய விஷயத்தை தடுத்தல், இது மாதிரி கெடுபலன் நடந்திருந்தா இதெல்லாம் தடுத்து கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் இருக்க போது. ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது மகர ராசி அன்பர்களுக்கு. வக்கரகதியில் இருக்கும்போது கெடுபலன் நடந்துடுமான்னு பயப்படாதீங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ, சந்திரனை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையிலேயோ சுக்கிரனோட பார்வையில இருந்தாலோ, அல்ல சந்திரனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருந்தாலோ உங்களுக்கு ஏழரை சனியினால் எந்த விதமான தாக்கமும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. சனி பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய காலமாகவும், பெண்கள் விரும்பக்கூடிய தொழிலான துணி, நூல், ஜவுளி, அழகு ஆடம்பர பொருட்கள், நகை ஆபரண பொருட்கள் இது மூலிமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போது. குறிப்பாக குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கும். மென்மையான தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கனரக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, இந்த காலகட்டம் பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் ஓரளவு லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால இந்த நூற்றி நாற்பது நாட்களுக்கு மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்குங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு பொருளாதாரம் மந்தமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த வக்கரச்சனி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் துணி, நூல் இது மாதிரி தொழில் செய்யலாம், தப்பு கிடையாது. பஞ்சு, நூல், ஓஇ, டையிங், மில் இது மாதிரி போட்டு தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, ப்ளீச்சிங், டையிங் இது மாதிரி தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்காது. வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழிலான நீங்கள் பார்க்க மாட்ட சணல், கயிறு இது மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்காது. உணவகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, துரித உணவகம், ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, செவ்வாய் வீட்டை சனி பார்க்கறனால நெருப்பு சார்ந்த உணவு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்காது. அதேமாதிரி பெயிண்டிங், கூச்சப்படக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடை, எல்லாத்துக்கும் மேலே நாற்றம் இருக்கக்கூடிய தொழிலான பெயிண்டிங் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், அதேமாதிரி குடிக்கக்கூடாத திரவமாக இருக்கக்கூடிய பினாயில், ஆசிட் இது மாதிரி தயாரிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்காது. இந்த நூற்றி நாற்பது நாட்களுக்கும் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும்தான் நஷ்டமாகாமல் தாக்கு பிடிக்க முடியும்னு புரிஞ்சுக்குங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த நூற்றி நாற்பது நாட்களுக்கும் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கிறனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற போகிறீங்க. பணம் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்க போகுது. குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவ போகுது. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகலாம். உங்கள் விருப்பங்கள், உங்கள் கனவுகள் நனவாகக்கூடிய காலமாக இருக்க போகுது. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால அசுபஸ்தானமாக இருக்கக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எட்டாம் இடம் தான் அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அத்தனை கொடுக்கக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது இந்த மாதிரி எந்த கெடுபலும் நடக்காம மிகுதியாக நல்ல பலன் நடக்கக்கூடிய காலமாக இருக்க போது. சனி தன்னோட பத்தாம் பார்வையில் லாபஸ்தானத்தை பார்க்கும்போது செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போது. அப்போ ஏதோ ரூபத்தில் இந்த நூற்றி நாற்பது நாட்களும் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால வக்கரச்சனி நூற்றி நாற்பது நாட்களுக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே கொடுக்க போகுதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம். நம்முடைய Bramma Jothidam தமிழ் சேனலுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு ரொம்ப தேவை. அது இருக்கிற வரைக்கும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல வீடியோக்களை கண்டிப்பாக பதிவிட்டுகிட்டே இருப்போம். அதே நேரத்தில் இருபதாயிரம் கமெண்ட்டுக்கு மேலே பதில் கொடுக்க முடியாமல் இருக்குது. அந்த கமெண்ட்டுக்கு எப்படி பதில் கொடுக்குறேன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தால் அத்தனை பேத்துக்கு பதில் கொடுக்க முடியல. லைவ் ப்ரோக்ராம் மூலயமா நேரடியாகவே அந்த கமெண்ட்டுக்கெலாம் பதில் கொடுத்துடலாமான்னு நினச்சிட்ருக்கோம். லைவ் போடலாமா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையில் இருக்கிறனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட் மூலயமா தெரிவிங்க. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் லைவ் ப்ரோக்ராம் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறதும், வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணலாமா, ரெண்டு நாள் பண்ணலாமா, இல்லை மூணு நாள் பண்ணலாமா அப்படின்னு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, கமெண்ட் மூலிமா டைப் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ஒரு கேள்விக்கு இருபது நிமிஷம் ஆயிடுது. இதே லைவ் ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது அதே கமெண்ட்டுக்கு ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் பதில் சொல்லிடலாம் நாங்கள் நம்புகிறோம். நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்காக லைவ் ப்ரோக்ராம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் கமெண்ட் மூலிமா தெரிவித்ததுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த நல்ல லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ இதெல்லாம் பயன்படுத்தி லைவ் ப்ரோக்ராம் பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவு இருக்கிற வரைக்கும் இந்த Bramma Jothidam தமிழ் சேனல் மூலயமா எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை வெளிப்படைத்தன்மையோடு கண்டிப்பாக பதிவிடுவோம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.